Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம ரசப்பொடி தான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வடைச்சட்டி வச்சுருக்கிறேன், சூடாயிருச்சு வடைச்சட்டி. நீங்கள் அளவு நோட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது சீரகம் போட்டிருக்கிறேன், அதையே வறுக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. வெந்தயம் சாரி சீரகம் வந்து நல்லா சூடாயிருச்சு. சூடானாலே போதும். அடுத்தது வந்து அடுத்தது மிளகு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன், அதையுமே வறுத்துக்கலாம். மிளகையும் வறுத்தாச்சு. அடுத்தது வர கொத்தமல்லி நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்துக்கலாம். மல்லி வறுத்தாச்சு, மணம் வந்தாச்சு, வறுத்தாச்சு. அடுத்தது வந்து ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு. நீங்கள் கடலப்பருப்பு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், துவரம்பருப்பு கடலப்பருப்பு சேர்ந்தும் போட்டுக்கலாம். நான் வந்து துவரம்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். துவரம்பருப்பு வறுத்தாச்சு, ஐம்பது கிராம். நான் வரமல்லி வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா காரம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எப்படி செட் ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனால் அவங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக போட்டுக்கோங்க. வரமிளகாயும் வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு கொஞ்சம் அப்படியே இந்த பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுப்போம். கட்டி பெருங்காயத்தை வறுத்து எடுத்தாச்சு, அதை ஒரு தனியாக எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக வெந்தயம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, வெந்தயம் கருகிராம வெந்தயத்தையும் தனியாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு கருகாமல் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருகாமல் இப்படி வறுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு இதையுமே வறுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ எல்லாம் வறுத்து ஒன்றா கொட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இந்த அதுக்குள்ளே இந்த பெருங்காயத்தை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லையா, கெட்டியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பொடிச்சுக்கலாம். பொடிச்சு அது கூடயே போட்டு வைப்போம். இப்போ ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. மிக்சியில் அரைச்சாச்சு. ஆற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. காற்று போகாமல் தண்ணி படாமல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் செஞ்சு காமிச்ச வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.